விஜயோட மாநாட்டு கூட்டத்தை பாருங்கள் மக்களே.
விஜய் வந்துட்டு இருக்கிறான் பாரு அதை.
பாருங்க, விஜய் வருகிறார், வருகிறார், விஜய் வந்து விட்டார். இங்க பாருங்க, சூப்பர் சூப்பர். சாதாரணமாக வர்றாரு. அங்கே பாருங்க, முடியாதவங்களாம் இப்படி வரணுங்களா? குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு. ஐயோ சாமி. பூமாலை தூவி வசந்தங்கள் வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாங்க வாங்க, எல்லாம் அமைதியாக இருந்து பார்த்துட்டு பொறுமையாக பொறுப்பாக போயிட்டு வாங்க. விஜய் இரண்டாவது மதுரையில் நடக்குதுங்க இந்த மாநாடு. இரண்டாவது மாநாடு நடத்துகிறாரு வெற்றிகரமாக. இன்னும் எப்படி எப்படியெல்லாம் எடுக்கிறாங்க பாருங்க. மலர் தூவுறாங்க பாருங்க. பூக்கள் வந்து எப்படி ஒழுகுது பாருங்க. செம சூப்பர். கை வேற வலி மக்களே, செல்லை பிடிச்சி பிடிச்சி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
பாருங்க எப்படி ஓடுறாங்க பாருங்க. செமையாக போயிட்டுருக்காங்க பாருங்க. உங்களுக்கு தெரியுதா மக்களே? பாருங்க, கூட்டம் நிற்க முடியல. அது விஜய் வந்தாச்சுன்னொன்னே ஒரே ஆட்டம் பாட்டம் தான், கும்மாளம் தான். போலீஸ்கார நிலைமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது பாவம். விஜய் பாருங்க, வணக்கம் சொல்லுங்கள் மக்களே அனைவரும். பாருங்க, வந்து விட்டார். நம்ம போய் சிரமப்பட்டு பார்க்குறதுக்கு வீடியோ மூலமே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
102 டிகிரியா? ஐயோ.
ட்ரெயின் மூலம் தண்ணி தெளிக்கிறாங்க பாருங்கள். 100 டிகிரி செல்சியஸை தாண்டிடுச்சான். ஐயோ.